ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மசால் ஊத்தப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நாம் இன்னைக்கு கம்பில் செய்ய போகிறோம். பிள்ளைங்க கம்பில் தோசை சுட்டா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அதை டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. 2 அளவுக்கு கம்பு எடுத்துக்கோங்க, அரை அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா மைய அரைச்சிட்டு 3லேருந்து 4 மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. அந்த டைம் போதும் புளிக்கிறதுக்கு. தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகாய் இதை வதக்கி நிறைய எண்ணெய் விட்டு எண்ணெயோடு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் கம்மியாக எண்ணெய் விட்டுருக்கேன், நீங்கள் வேணால் எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். அது வந்து மேலே போடுற சாஸ். இப்போ நம்ம மசால் ரெடி பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு மசால் தான் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெயில் கடுகு போட்டுக்கோங்க, உளுந்து போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் பொடிசாக நறுக்கினா வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஆப்ஷன் தான். இல்லை மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க, உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு ஸ்மாஷர் வச்சு இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணுற மசாலா வந்து வெங்காயம் அந்தளவுக்கு சேர்க்க மாட்டாங்க ஹோட்டல்லலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு வெங்காயம் சேர்க்கணும்னு தோணுச்சுன்னா ரொம்ப பொடிசாக சேர்த்துக்கோங்க. கம்பு மாவில் இந்த மாதிரி குண்டா ஊத்தப்பம் ஊற்றிக்கோங்க. பட்டர் எடுத்து மேலே தடவிக்கோங்க. இப்போ அந்த சாஸை விட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. மசாலா வச்சு இதையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா மேலே நீங்கள் கொத்தமல்லியும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம், ஆப்ஷன் தான். பட் சேர்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பி போட்டு பின்னாலேயும் பட்டர் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோட சேனல் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஞாபகமாக.